நம்ம ஆளையே காணோம். எங்கே போனான்னு பார்க்கலாம். வீடியோவில் வீடியோ எங்கே போனான்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறான் பாத்ரூமில்? என்னடி ரொம்ப நேரமாக ஆளை காணோம், என்ன பண்ணிகிட்ருக்க?
அக்கா, என்ன பண்றேன்னா என்ன பண்ற மாதிரி தெரியுது பாத்ரூம்ல.
என்ன பண்ணுற? ஆ. தெரியல, என்னமோ பண்ணிகிட்ருக்க.
என்ன பண்ற? வீடியோ எடுக்கிறீங்களா? அதெல்லாம் எடுக்காது. இது இது வந்து முட்டை ரெண்டு போட்டு, முட்டை ஒயிட் கலர் முட்டைக்கா, அந்த முட்டை ரெண்டு ஒயிட் கலர் முட்டை ரெண்டு போட்டு, அதுக்கப்புறம் கத்தாயில இருக்குல்ல அதை போட்டு வெந்தயம் நைட்டு ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்துட்டு கஞ்சி தண்ணி எடுத்து இதெல்லாம் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அடிக்கணும்.
என்னது என்னது அது? ஆ. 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 ஓ, இதான் உன் கூந்தல்.
அடிச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி நல்லா போட்டு மசாஜ் பண்ணி நல்லா இது பண்ணால் தலையில கொடுக்கு இருக்குல்ல, அந்த கொடுக்குலாம் போகும். அதுக்கப்புறம் முடி கொட்டாது, முடி சாஃப்டா இருக்கும்.
இதான் உன் கூந்தல் ரகசியமா?
நீ வேற இதை வேற எடுத்துட்டு இருக்கீங்க. ஐயோ. நல்லா மசாஜ்.
எவ்வளோ நேரம் தேய்ச்சிட்டு?
ட்ரை ஆயிடுச்சாக்கா?
ம்.
அதுதான் இவ்வளோ நேரம் பாத்ரூம் இருந்தாங்க, கூப்பிட்டே இருந்தீங்களா?
ம்.
ம். அக்கா ட்ரை ஆயிடுச்சா?
ஆ.
ஆயிடுச்சா? இந்த இடத்துல கொடுக்கு வந்த மாதிரி இருக்குது எனக்கு.
அதான் உன் கூந்தலின் ரகசியமா?
இல்லை, இப்போ கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வந்து இது மாதிரி பண்ணால் கொட்டாது. அதுதான்.